Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு கல்லறை திருவிழா திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் உள்ள கல்லறை தோட்டத்தில் நேற்று மாலை கல்லறை திருவிழா நடைபெற்றது. அப்போது திரளான கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மூதாதையர்களின் கல்லறைகளை தூய்மை செய்து வண்ணம் பூசி கோலமிட்டு மாலைகள் அணிவித்து பிடித்தமான உணவு வகைகளை படையலிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி சிறப்பு வழிபாடு செய்தனர். விழாவில் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை பங்கு தந்தை ஜான் ராபர்ட், உதவி தந்தைகள் ஜெயக்குமார், தேவசகாயம், எழில், அலெக்ஸ், பெலிஸ் கமல் ஆகியோர் கலந்து கொண்டு கூட்டு வழிபாடு நடத்தினர். இதில் சேத்துப்பட்டு லூர்து நகர், நிர்மலா நகர் உள்பட பல்வேறு பகுதியிலிருந்து திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் தச்சாப்பாடியில் நடந்த கல்லறை திருவிழாவில் புனித பாத்திமா அன்னை சர்ச் பங்கு தந்தை வின்சென்ட் கூட்டு வழிபாடு நடத்தினார்.
ஜூலியட் ராணி குடும்பத்தில் மரித்த அனைவரின் ஆண்மலை பாற்றிக்காகவும், அன்னமேரி, ரத்தினமேரி, சுசிலம்மாள், மலை
பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது.
இதை நம்புகின்றாயா? உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று நம்பிக்கை கொள்வோன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்வேன் என்று நம்பிக்கை நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். சாம்சன் என்ற ஒரு அறிஞர் தன்னுடைய கல்லறை மீது இப்படி எழுதி வைத்துக் கொண்டிருக்கின்றார். என் மன வீட்டை வெளிச்சமாக்குவேன். முதல் வரி அவருடைய கல்லறையில் எழுதி வைக்கப்பட்டது. அருமையாக செய்திருக்கின்ற அவர்கள்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.